ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு பஞ்சு போல் ஒரு சாஃப்டான இட்லிங்க. கண்டிப்பாக இது நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் நான் கிரைண்டரில் பண்ணலைங்க, ரொம்ப குயிக்காக ஈஸியாக பண்ணுற மாதிரி ஒரு ட்ரிக்கோடு நான் சொல்லித்தர போகிறேன். எப்படி பண்ணலாங்க பார்க்கலாம், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு வந்து இந்த முறையில் நீங்கள் இட்லி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இட்லி வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், பஞ்சு போல் இருக்கும். நாலு நாள் ஆனாலும் அதே மாதிரி அந்த சாஃப்ட்னஸ் குறையாதுங்க. அதுவும் ரொம்ப ஈஸியாக மாவாட்டிடலாம், ரொம்ப ரொம்ப சூப்பராக பண்ணிடலாம். கிரைண்டர் யூஸ் பண்ணவே கிடையாது, நான் மிக்சியில் தான் பண்ணியிருக்கேன். குயிக்காக எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். இதுக்கு நீங்கள் ஊற வச்சு அரைக்கிறதுக்கு மணிக்கணக்காக எடுக்கணும்னு டைமே கிடையாதுங்க. சீக்கிரம் நம்ம மிக்சியில் போட்டு டக்குன்னு முடிச்சிடலாம். அதே மாதிரி மிக்சியில் அரைக்கிறோம் அப்படிங்கிறதுனால இட்லி ஹார்டாக வரும் அப்படிங்கிறதுலாம் கிடையவே கிடையாதுங்க. இந்த முறையில் நீங்கள் பண்ணி பாருங்கள், இட்லி ரொம்ப பஞ்சு போல் சூப்பராக துணியில் ஒட்டாமல் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நாலு கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்திருக்கேன் நான். இட்லி அரிசி இந்த மாதிரி நல்லா குண்டு குண்டாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த நாலு கப் அரிசிக்கு ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு தடவை வந்து நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. நல்லா ஃபஸ்ட்டே வந்து அரிசி ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து ஊற வச்சுக்கோங்க. இப்போ வந்து அரிசியை வந்து ஒரு மூணு டைம் வந்து நல்லா கழுவி எடுத்துட்டேங்க. இந்த தண்ணி தேவையில்லை, நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கலாம். நல்லா தண்ணி வச்சு நல்லா ஊற வச்சுக்கோங்க. இந்த தண்ணியில் நம்ம அரைக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி ஒரு மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் வெந்தயம். இவ்வளோதாங்க மெஷர்மெண்ட்டு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு மணி நேரம் ஊறினா போதுங்க. இதையும் ஒரு ரெண்டு டைம் அலசி எடுத்துக்கோங்க நல்லா கழுவிட்டு. அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி நம்ம ரிமூவ் பண்ணிக்க போகிறோம். இப்போ நல்ல தண்ணி ஊற்றி ஊற வைக்க போகிறோம். அவ்வளோதாங்க. இது ஒரு மணி நேரம் ஊறட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி மூணு மணி நேரமும் உளுந்து ஒரு மணி நேரமும் ஊறிடுச்சு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு அரிசி மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துக்க போகிறோம். கிரைண்டரில் ஆட்டுறதுக்கு டைம் ரொம்ப நேரம் ஆகும். இது வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக குயிக்காக பண்ணிடலாம். அதுவும் இல்லாமல் இந்த முறையில் நீங்கள் பண்ணும்போது இட்லி வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இதுக்கு எதுவுமே சே தே சேர்க்க தேவையில்லை. நம்ம இட்லி அரிசி நார்மலாக இந்த அளவில் பண்ணுங்கள், கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மிக்சியில் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அடிச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய போட்டோம்னா மிக்சி இழுக்காது. அதனால் நான் வந்து ரெண்டு தடவை போட்டு இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்திருக்கேன். அரை அரை கப்பாக போட்டு எடுத்திருக்கேன். தண்ணி பார்த்தீங்க உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அரிசியை விட தண்ணியோட அளவு வந்து கொஞ்சம் கீழே இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன் பாருங்க. அந்த அளவுக்கு நீங்கள் ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
இப்போ அரிசி எல்லாத்தையும் நம்ம போட்டாச்சுங்க. கொஞ்சம் தண்ணியும் ஊற்றிட்டோம். இங்கே பாருங்கள், இந்தளவுக்கு தண்ணி ஊற்றி எடுத்துக்கோங்க. அரிசிக்கு கொஞ்சம் கீழே இருக்க மாதிரி ஊற்றி எடுத்துக்கோங்க. அரைக்கும்போது இந்த அளவுக்கு நம்ம பக்குவமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. மாவு வந்து ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது, சேம் டைம் ரொம்ப திப்பி திப்பியாகவும் இருக்கக்கூடாது. நார்மலாக ஓரளவுக்கு இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இதை நல்லா மிக்சி ஜாரை வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க உளுந்து அரைக்கிறதுக்கு. இப்போ பாருங்கள், மிக்சி ஜாரை வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ உளுந்தை போட்டுடலாம். இப்போ உளுந்தம் பருப்புக்கும் சேம் அந்த தண்ணி தேவை, நீங்கள் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. உளுந்தம்பருப்பு முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. பார்த்தீங்களா, இப்போ அரைச்சிட்டோம். இப்போ இது ஒரு ட்ரிக்ஸ் என்னென்னா, இப்போ சூடாகும், உளுந்து வந்து மாவாகாமல் போயிடும். அதனால் ஐஸ் போட்டு நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. ஐஸ் போட்டு அடிக்கையில் உங்களுக்கு வந்து உளுந்து வந்து உபரியாக வரும். இப்போது உளுந்த மாவும் அரிசி மாவும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் உப்பு போட்டு கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், மாவு ரெண்டு மாவையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு எட்டு மணி நேரம் நல்லா புளிக்க வைக்க போகிறோம். நீங்கள் இந்த அளவுக்கு பக்குவமாக ஆட்டி எடுத்துக்கோங்க. இந்த மெத்தடில் நீங்கள் பண்ணையில் உங்களுக்கு வந்து கிரைண்டரு இல்லை, சம்டைம் கிரைண்டரு இல்லை, ஒரு வேளை நீங்கள் மிக்சியில் அரைக்கிற மாதிரி சுச்சுவேஷன் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மெத்தடில் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக இருக்கும். சட்டுன்னு உங்களுக்கு இட்லி பண்ணணும், கிரைண்டரில் அரைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் மிக்சியில் அரைக்கிறதுக்கு இந்த மெத்தடு ரொம்ப ஈஸியாக இருக்கும். மாவு நல்லா புளிச்சு பொங்கி வந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு வரும், சூப்பராக இருக்கும். நீங்கள் அப்படியே நம்ம மாவு ரொம்ப போட்டு கலக்க வேண்டியதில்லை, அப்படியே எடுத்து ஊற்றிடலாம். லைட்டாக ஒரு கலக்கு கலக்கிட்டு அப்படியே நீங்கள் இட்லி துணியை நல்லா நனைச்சி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு துணியில் ஒட்டாமல் கிடைக்கும். நான் ஆல்ரெடி இட்லி பாத்திரத்தில் வந்து தண்ணி ஊற்றி வச்சிட்டேன். அதனால் தண்ணி கொதிச்சிட்ருக்கு. நம்ம மாவை ஊற்றி அப்படியே இட்லி பாத்திரத்தில் தூக்கி வைக்க போகிறோம். இது வந்து ஒரு பத்து நிமிஷம் வெந்தால் போதுங்க, கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி இன்னொரு தட்டுலேயும் நீங்கள் ஊற்றி எடுத்து வச்சுக்கோங்க. மாவு வந்து இந்தளவுக்கு ஊற்றி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இட்லி பாத்திரத்தில் வந்து தண்ணி கொதிச்சிட்ருக்கு. பார்த்திங்கன்னா தண்ணி கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாங்க. மாவை தூக்கி வச்சிடலாம். கரெக்டாக பத்தே நிமிஷத்தில் நமக்கு வந்து இட்லி கரெக்டாக ரெடி ஆயிரும்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இட்லி வந்து நல்லா சாஃப்டாக வெந்திருக்குங்க. உங்களுக்கு தொடும்போதே தெரியும் நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ நீங்கள் அதோட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணி வந்து லைட்டாக தெளிச்சு விட்டு நீங்கள் வந்து இட்லி எடுக்கையில் துணியில் உங்களுக்கு பிடிக்காம அப்படியே வந்துடும். அப்படி நம்ம இன்னொரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. நீங்கள் துணியில் இங்கே பாருங்கள், எடுக்கும்போதே தெரியுது பாருங்கள், துணியில் கொஞ்சம் கூட ஒட்டலைங்க. இட்லி வந்து நல்லா மெத்து மெத்துன்னு சூப்பராக வந்திருக்கு. இங்கே பாருங்கள், செம்ம சோ சாஃப்டாக வந்திருக்குங்க. கண்டிப்பாக இட்லியை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி இட்லி வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வந்திருக்குங்க. இது கூட சட்னி, சாம்பார், குருமா எது வேணாலும் இட்லி பொடி எல்லாமே தொட்டு சாப்பிட்லாம். இது தோசைக்கும் சூப்பராக இருக்குங்க.